திருநங்கை என்ற காரணத்திற்காக எனது விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டது. குழந்தை தத்தெடுப்பு குறித்து சிறார் தடுப்பு சட்டம் சொல்வது என்ன? இந்தியாவில் யாரெல்லாம் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும்? இந்த கேள்விகளை விளக்கும் முயற்சியில் உங்கள் vtamil. மேலும் இது குறித்த தகவல்கள் தெரிந்து கொள்ள உங்கள் vtamil சேனலில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். திருநங்கை என்ற காரணத்திற்காக எனது குழந்தை தத்தெடுப்பிற்கான மனுவை நிராகரித்து விட்டதாக சென்னையை சேர்ந்த திருநங்கை உதவி ஆய்வாளரான பிரீத்திகா யாஷினி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருப்பது இந்தியாவில் திருநங்கைகளுக்கு எந்த மாதிரியான உரிமைகள் வழங்கப்பட்டுள்ளன, யாரெல்லாம் இந்தியாவில் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும் என்ற கேள்விகளை விளக்கும் முயற்சிதான் இது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் தமிழ்நாடு காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி வரும் பிரித்திகா யாஷினி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆதரவற்ற குழந்தையை தத்தெடுப்பதற்கு விரும்பினார். அவர் திருமணம் செய்ய போவதில்லை. அவருக்கு திருமணம் என்பது சாத்தியமில்லாமல் இருப்பதால் குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க முயற்சியில் இறங்கினார் என பிரித்திகா யாஷினியின் வழக்கறிஞர் சஞ்சய் குமார் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் பிரித்திகா அளித்திருக்கும் மனுவில் கூறப்பட்டிருப்பதாவது: ஆதரவற்ற குழந்தையை தத்தெடுப்பது தொடர்பாக மத்திய அரசுக்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தேன். அவர்கள் கேட்கும் ஆவணங்களை சமர்ப்பித்தேன். அதன் பிறகு மாநில அரசின் தத்தெடுப்பு வள முகமையில் இருந்து வீட்டுக்கு வந்து ஆய்வு செய்வார்கள் என மனுவில் கூறியுள்ளார். மேலும் குழந்தையை தத்தெடுக்க விரும்பும் நபர் விண்ணப்பித்த பிறகு அவரது பின்புலத்தை ஆய்வு செய்வதற்காக மாநில அரசால் தத்தெடுப்பு முகமையால் இப்படி ஒரு நடைமுறை மேற்கொள்ளப்படுகிறது. அதன்படி விண்ணப்பதாரரின் வீட்டுக்கு அருகில் உள்ள மூன்று ஆதரவற்ற இல்லங்களை குறிப்பிட வேண்டும். அதன் பிறகு மனுதாரரின் பின்புலம், பணிபுரியும் இடம், அவரின் பொருளாதார சூழல் ஆகியவற்றை ஆய்வு செய்து அறிக்கையாக மாற்றி அதை தத்தெடுப்பு மையத்துக்கு அனுப்புவது வழக்கமாக உள்ளது. தன்னுடைய விண்ணப்பத்தின் நிலவரம் குறித்து கேட்டபோது நேரில் வருமாறு ஓர் ஆதரவற்ற இல்லத்தில் இருந்து அழைப்பு வந்ததாக மனுவில் கூறியுள்ள பிரித்திகா யாஷினி, நான் அங்கு சென்ற பிறகு நான் யார் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. திருநங்கை என்பதால் தத்தெடுப்பதற்கு விதிகளில் இடமில்லை என கூறி மனுவை நிராகரித்து விட்டன என குறிப்பிட்டுள்ளார். தத்தெடுப்பது தொடர்பான சிறார் நீதி சட்டத்தில் திருநங்கை, திருநர் தம்பதி, திருநம்பி குறித்து எந்த இடத்திலும் குறிப்பிடப்படவில்லை. இதன் காரணமாக தனது மனுவை அதிகாரிகள் நிராகரித்து விட்டனர். இதன் காரணமாக தனது மனுவை அதிகாரிகள் நிராகரித்து விட்டதாகவும் இது சட்டவிரோதம் என்றும் மனுவில் கூறியுள்ளார். இதனை விசாரித்த நீதிமன்றம் மத்திய அரசு தரப்பில் ஆஜரான துணை சொலிசிட்டர் ஜெனரல் விவேகானந்தன், இந்திய அரசாணைப்படி யாரெல்லாம் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும்? இந்திய அரசாணைப்படி யாரெல்லாம் குழந்தைகளை தத்தெடுக்க முடியும்? இந்திய அரசாணைப்படி குழந்தை தத்தெடுப்பில் இரண்டு முறைகள் உள்ளன. ஒன்று, தத்தெடுக்க விரும்பும் பெற்றோர்கள் தத்து கொடுக்க விரும்பும் பெற்றோரிடமிருந்து தத்தெடுப்பது. இந்த முறை மிகவும் எளிதானது. இந்து, பௌத்தம், சீக்கியம், ஜெயின் மதங்களை சேர்ந்தவர்கள் இந்து தத்தெடுத்தல் மற்றும் பராமரித்தல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மூலமாகவும், முஸ்லிம், கிறிஸ்தவ மதங்களை சார்ந்தவர்கள் Guardian and Wards Act eighteen ninety மூலமாகவும் குழந்தைகளை தத்தெடுக்கலாம். தத்தெடுக்கும் மற்றும் கொடுக்கும் பெற்றோர்கள் இதன் மூலம் தத்தெடுப்பதற்கான பத்திரம் ஒன்றினை பதிவு செய்து கொள்ளலாம்.
ஆனால் பதிவு செய்வதற்கு முன்பாக அந்தந்த மத நம்பிக்கைகளின்படி சம்பிரதாயங்களை முடிப்பது அவசியம். முறைப்படி எவ்வாறு திருமணம் செய்யப்பட்டு பதிவு செய்யப்படுகிறதோ அதே போல தத்தெடுப்பதும் பதிவு செய்யப்படுகிறது. தத்து ஒப்பந்த பதிவு செய்யப்படுவதே தத்து எடுப்பதற்கான சாட்சியாகும். இரண்டாவதாக, தத்தெடுப்பதற்கான மற்றொரு வழி சற்று அரிய வழிமுறையாகும். ஏனெனில் தற்போதைய காலகட்டத்தில் யாரும் தன் குழந்தைகளை தத்து கொடுப்பதற்கு முனைவதில்லை. தத்து எடுக்கப்படும் குழந்தைகளை சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் உட்படுத்துவதை தவிர்ப்பதற்காகவும் குழந்தைகளின் எதிர்கால நல்வாழ்வுக்காகவும் இந்த சட்ட வழிமுறைகள் சற்றே கவனத்துடன் இயற்றப்பட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த வழிமுறையானது பின்வரும் சட்டங்களை பின்பற்றி செயல்படுத்தப்படுகிறது. அதன்படி Juvenile Justice Care and Protection of Children Act two thousand, Hague Convention on the Protection of Children and Cooperation in Respect of Inter-Country Adoption Act nineteen ninety-three இந்த சட்டங்களை பயன்படுத்தி குழந்தை தத்தெடுப்பு பதிவு செய்யப்படுகிறது. இந்திய அரசாணைப்படி அனைவராலும் குழந்தைகளை தத்தெடுக்க முடியாது. அதற்கான சில வரைமுறைகளை அரசாங்கத்தால் வகுக்கப்பட்டுள்ளன. குழந்தை தத்தெடுக்க தேவையான தகுதிகளாக தத்து எடுக்க விரும்பும் பெற்றோரில் நல்ல மனநிலையுடனும் உடல் நிலையுடனும் பொருளாதார நிலையுடனும் இருக்க வேண்டும். திருமணம் ஆனவர்களும் திருமணம் ஆகாதவர்களும் தத்தெடுக்க முடியும். தனி பெண்மணி குழந்தையை தத்தெடுக்க முடியும். ஆனால் தனி ஆண்மகன் பெண் குழந்தையை தத்தெடுக்க முடியாது. திருமணமான தம்பதியர் குறைந்தது இரண்டு ஆண்டுகால திருமண வாழ்க்கைக்கு பிறகே தத்தெடுக்க முடியும். நான்கு வயது வரையிலான குழந்தையை தத்தெடுக்க விரும்பும் தம்பதியரின் கூட்டு வயது தொண்ணூறுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். அதுவே தனி பெற்றோராக இருக்கும் பட்சத்தில் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். நான்கு முதல் ஆறு வயது வரையிலான குழந்தையை தத்தெடுக்க விரும்பும் கணவன் மனைவி ஆகியோரின் இருவரது கூட்டு வயது நூறுக்கும் மிகாமல் இருக்க